சாய்ராம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் என்னோடய சேனல் mala shan, அதை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஃப்ரீ டிப்ஸு, உங்களுக்கு வேண்டிய ஆன்மீக தகவல், அதை தவிர ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு ஓப்பல் ஸ்டோனில் தயார் பண்ணின விநாயகர் பற்றி நான் சொல்ல போகிறேன். இது வந்து ஓப்பல் ஸ்டோன்னா என்ன? நெக்ஸ்ட்டு டு டைமண்டு, டைமண்டுக்கு நெக்ஸ்ட் இருக்கிறது தான் ஓப்பல் ஸ்டோன். இது வந்து சுக்கிரனுக்குரியது. இதை வைக்கிறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட்னாக்கா, சுக்கிரன் என்ன? சுக்கிரன் வந்து குடும்ப வாழ்க்கைக்கு, ரெண்டாவது வந்து நமக்கு வந்து பணம் கொடுக்கறது, இது ரெண்டும் வந்து சுக்கிரன். அதை வந்து விநாயகரை வந்து அந்த ஓப்பல் ஸ்டோனில் தயாரிச்சிருக்கும் போது என்ன ஆகுதுன்னா, இதை பாருங்க, இதுதான் ஓப்பல் ஸ்டோனில் தயாரிக்கப்பட்ட விநாயகர். ஓகேங்களா? இது வந்து இந்த விநாயகரை வந்து ஓப்பல் ஸ்டோனில் தயாரிக்கிறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, உங்களுக்கு வந்து தடங்கள், லக்கு வருது, அதிர்ஷ்டம் வந்து உங்களை ஒரு சில பேருக்கு அதிர்ஷ்டமே இருக்காது, எவ்வளவோ உழைச்சிட்டே இருப்பாங்க, ஆனால் அதிர்ஷ்டம் இருக்காது. அந்த அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு வரும். ரெண்டாவது வந்துட்டு உக்காந்து சாப்பிட்ற அதிர்ஷ்டம் கிடையாது, நீங்கள் உழைக்கிறதுக்கு ஏற்ற கரெக்டான ஒரு இது வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டு கிடைக்கும். அதோட வந்து அதிர்ஷ்டம் வரதோட உங்களுக்கு வந்து ஏதாவது தடைகள், நிறைய தடைகள் இருக்கும். பிஸ்னஸ்ஸு எது பண்ணினாலும் ஏதோ ஒரு தடையாயிட்டே இருக்கும். சில பேருக்கெல்லாம் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணால் தடையாகும், சில பேருக்கு வந்து பாதி நடந்துட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு தடங்கள் வரும், சில பேருக்கு பேமெண்ட்ஸ் வராது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து க்ளீனாக வந்து உங்களுக்கே தெரியாமல் அப்படியே மறைஞ்சு போயிடும். இந்த ஓப்பல் ஸ்டோன் விநாயகரை வந்து வச்சுட்டு நீங்கள் ஓம் கம் கணபதியே நமக, இல்லைன்னா ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி கணபதியே நமக சொல்லலாம். அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா புதன்கிழமை புதன்கிழமை இவருக்கு பாலபிஷேகம் பண்ணிவிட்டு நீங்கள் இது பண்ணலாம். இதை வந்து எனர்ஜைஸ் பண்ணணும். நீங்கள் வந்து சும்மானாச்சும் இதை வச்சுட்டு வெறும்னு அப்படி வந்து போயிட்டு போயிட்டு வந்தாலாம் கிடையாது. இது எனர்ஜைஸ் பண்ண பண்ண உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தியாகும். நார்மலாக இதை வச்சாலே பெனிஃபிட் இருக்கும்போது இதை எனர்ஜைஸ் பண்ணுறதுன்னா மந்திரம் சொல்லியோ இல்லை இதுக்கு வந்து பாலபிஷேகம் பண்ணி அந்த மாதிரி நீங்கள் வந்து இவரை ஒரு வீட்டில் வந்து ஒரு கடவுளை வச்சுருக்கீங்க, அவருக்கு எப்படி வந்து நீங்கள் உபச்சாரம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உபச்சாரம் பண்ணி அவரை ரீட்டைன் பண்ணிக்க வேண்டியது வந்து நம்மளோட கையில் தான் இருக்குது. இந்த ஓப்பல் ஸ்டோன் விநாயகருடைய விலை வந்து 1500 ருபீஸ், கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா ஆகும். உங்களுக்கு தேவைப்பட்டால் என்கிட்ட வாங்கிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு வெளியில் கிடைச்சாலும் வாங்கிக்கோங்க. வாங்குறத வந்து ஒரிஜினலாக வாங்கிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் இருக்கும். நன்றி.